அம்மா அப்பா டைவர்ஸ் பண்ணுறாங்க, பையன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான், லைக் கொடுக்குறான், எல்லாம் பார்த்து தானே இருக்கும். குடும்பமாடா அது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏஆர் ரஹ்மான் நீங்கள் எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க? அவன் கேட்குறான், ஏஆர் ரஹ்மான் யாராவது பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஏய் என்ன கேள்வி இது, மனுஷன் தான்டா.
ஏறமும் பெரிய ராணுவ
ஒரு பாடலுக்கு வந்து காசு எவ்வளோ போட்டாருன்னு அதை சொன்னீங்களா நீங்கள்? இதுதான் சார், இப்போ போட்டாருன்னு சொன்னாலும் பிரச்சனையாக இருக்குது.
ராம.
இப்போ எது அது எவ்வளோ பெரிய சிக்கலாகுது இருக்கு.
ம்.
இசையை போட்டார் இசையை போட்டாருங்க நீங்கள். இந்த விவாகரத்துக்கு காரணம் அது எதுக்கு சொல்லணும்? அது அவங்க தனிப்பட்ட நடவடிக்கை. அதை அறிவு கட்டவங்கள, அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ம்.
தனிப்பட்ட நடவடிக்கைனா, விவாகரத்து தனிப்பட்ட நடவடிக்கைனா அதை ஏன் பொது வெளியில் வந்து சொல்கிறீங்க?
இவ்வளோ பேசுறீங்க.
அப்போ உங்களுக்கு பார்வை எப்படி இருக்கு?
ம்.
மதம் சார்ந்த பார்வை இருக்கா இல்லையா? இமான் வந்து கிறிஸ்துவன், என்ன வேணா பேசலாம்.
ம்.
சீமான் மட்டும் பேசலாமா? சீமான் விஜயலட்சுமி தனிப்பட்ட நடவடிக்கை இல்லையா அது? அதை பேசலாமா? விஜய் பூஜை பண்ணா அதை பண்ணா இதை பண்ணா அவனை சங்கி நீங்க, அது தனிப்பட்ட நடவடிக்கை தானே? எம்எஸ்வி இளையராஜா தாண்டி இங்கே பெரிய ஆள்லாம் இங்கே யாரும் கிடையாது. ஏதோ நீங்கள் சொல்லிக்கிறீங்க, நீங்களும் ஒரு 10 பாடல் போட்டீங்க, நாங்கள் கேட்குறோம். ஆனால் ரெண்டு பேரை கம்பேர் பண்ணால் நீங்கள் ஒரு ஆளே கிடையாது. எனக்கு நான் டிக்ளேர் பண்ணி சொல்கிறேன், எம்எஸ்வி இளையராஜா கம்பேர் பண்ணும்போது கேட்டால் ஏஆர் ரஹ்மான் ஒரு ஆளே கிடையாது, என்ன என் லிஸ்ட்லேயே கிடையாது.
ம்.
இங்கே பொது வெளிக்கு வந்துட்டா எல்லாம் பேசுவாங்க, வழக்கு கிழக்கில் அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணுவோம். இந்த மிரட்டெல்லாம் வச்சுக்கூடாது. முதல்ல ஒரு வீட்டு பிரச்சனை வீட்டுக்குள்ளே வைக்கிறோம் தான் சரியான ஆம்பளை. வீட்டு பிரச்சனை வந்து வெளியே வந்து கொட்டுறான்னு சொன்னால் அப்போ எனக்கே தெரியாமல் என் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த விவாகரத்தை அறிவிக்கிறான்னு சொன்னால் நீ எப்படிப்பட்ட ஆளுமை?
இப்போ இன்னொன்று சொல்லியிருக்காப்புல, அந்த பத்திரிகையாளன்ற போரையில் இருக்க உத்தமர் பேசியிருக்கிறாரு. இதே ஏஆர் ரஹ்மான் திலீப் குமாரா இருந்தா பேசியிருக்க மாட்டானுங்க. அவர் ஏஆர் ரஹ்மானா மாறினால காண்டில் பேசுறானுங்க.
அந்த பைத்தியம் தானே, அந்த பைத்தியத்தை நானும் கேட்டேன்.
ம்.
அந்த பைத்தியம் சொல்லுது, இது வந்து சங்கிகளுடைய வேலைங்க.
ம். ஆ.
அவர் திலீப்குமாரா இருந்தாருன்னா அதை பற்றி பேச மாட்டாங்க.
ம்.
அவர் ஏஆர் ரஹ்மானா இருந்தார், டேய் ஏன்டா இதில் சங்கின்ற பிரச்சனைலாம் எடுத்துட்டு வரீங்க?
இல்லை இல்லை, இதில் நமக்கு
நானே மதத்தை குறிப்பிடாமல் பேசிட்டு வரேன்.
இல்லை, இதில் இன்னும் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா,
இங்கே எல்லாரும் இங்கே அங்கே வந்து சாய்ரா பானு வந்து நம்ம ஒரு இஸ்லாமிய பெண்ணாகவே பார்க்கல, ஒரு பெண், ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக பார்க்குறோம்.
ஒரு சகோதரி. ஒரு சகோதரி.
நம்ம பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் நம்ம நிற்போம். அது என்னன்னா பார்த்தா எத்தனை வழக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம்.
ம். ம்.
சாய்ரா பானு பக்கத்தில் நம்ம நிற்கிறோம்.
இப்போ நமக்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானா இருக்கனால நீயே முட்டு கொடுக்க, ஒரு ஏசுதாசா இருந்தா முட்டு கொடுத்துருப்பியா?
இப்போ நம்ம கேட்கலாம்ல சார், அதை விடுங்க சார்.
நமக்கு அந்த கேள்வி வரும்.
டி இமான் விஷயம் வந்தபோது இந்த வாய்கள்லாம் எப்படி பேச தெரியுமா?
ம். ம்.
இதே டி இமான் யார்? நான் அங்கே அப்போ நான் மதத்தை குறிப்பிடல, மியூசிக் டைரக்டர் அவ்வளோதான்.
அவர் ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் கிறிஸ்தவரா முஸ்லீம்,
அதே அவர் ஒரு விஷயம் வந்தபோது எப்படி பேசினான்னு தெரியுங்களா இவனுங்க?
அவங்கெல்லாம் நீ ஏன் பேசல? இன்னைக்கு பயில்வான் ரங்கநாதனை மட்டும் டார்கெட் பண்ணி பேசுறேன்னா
பேசணுமா இல்லையா? அவங்க மனைவியை கூட தப்பாக பேசினானுங்க.
ரொம்ப கொச்சையா பேசுனாங்க.
நான் பார்த்தேன்.
நீ உண்மையிலே ஒரு துடிக்கிற ஒரு கொந்தளிக்கிற பத்திரிகையாளனா இருந்தா
உண்மையான பத்திரிகையாளர் கொந்தளிக்கிறோம்னா தான் என்ன செய்யணும்?
டி இமான் பொண்டாட்டி அதே மியூசிக் டைரக்டர் தான்.
இதில் என்னடா உங்களுக்கு பேர் வேறு. இதில் நான் என்ன சொல்கிறேன்னா குறிப்பிட வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
உங்களுக்கு ஒரு மீடியாவில் கொடுக்குறாங்க, அவங்களுடைய கருத்தை பாருங்க சார். இங்கே பயில்வான் ரங்கநாதன் பேசுறது அத்தனையும் கரெக்டுன்னு நம்ம சொல்லலை.
ம் சார், நீங்க ஒரு பத்திரிகையாளரா பேசும்போது பிரச்சனை கிடையாது.
சில கேளுங்க, இதே வந்து நீங்கள் அதுதான் இப்போ நீங்கள் ஒரு செலக்டிவாக ஒரு 3 பேரை பார்க்குறேன், 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பேசுகிறீங்க.
நீ ஒரு மதவெறியோட பேசும்போது தானே. மதவெறியோட தான் பேசுறானுங்க. ம்
அதை தான் நான் சொல்கிறேன். அவங்க இப்போ வந்து தமிழா பாண்டியன் பேசுகிறாருன்னா அவர் உண்மை பேசுகிறாரு, பொய் பேசுகிறார்.
ம்
அவர் போட்ட உடனே 1 லட்சம் பேர் பார்க்குறான். பொய்னா பார்ப்பானா சொல்லுங்கள்.
ஆமா. ம்
அதே மாதிரி வந்து இவர் பைல்வான் பேசலாம், 1 லட்சம் பேர் பார்க்குறான்.
பயில்வான். ம்
என்ன சொல்ல வேணாம், விட்டுருங்க. என்ன நான் என்ன நானே சொல்லிக்கிற மாதிரி ஆயிடும்.
ம்
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி ஒரு 5000 பேர் கூட தாண்டதில்லை வீடியோவில் போய் பேசுகிறான்.
ம் ம் ம்
அந்த வருத்தம் இவங்களுக்கு இருக்குது. அவங்களாம் பேசுகிறான்னு கேட்டால் இங்கே அவங்கெல்லாம் பேசுறதுனால எவ்வளோ ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணுறாங்க தெரியுமா?
ஆ
எல்லாருக்கும் அந்த ரிஸ்க் இருக்குல்ல.
ஆமாம்.
சும்மா பேசிட்டுலாம் போயிடல. இங்கே பேசிட்டு போனால் எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, உண்மையை பேசினா ரிஸ்க் எவ்வளோ இருக்குன்றது வந்து தெரியும்.
ம்
இதில் நீங்கள் பொய்ன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுன்னா அதுக்கான ஆதாரத்தை போடுங்க. அவர் பொய் தானே பேசுகிறாரு, நீ உண்மையை பேசு.
முன்னாடிலாம் யூடியூப்ல பேசினா நோட்டிஃபிகேஷன் வரும், இப்போ நோட்டீஸ் வருது.
இப்போலாம் நோட்டீஸ் சார், அது கூட இல்லை சார். நான் இன்னொன்று சொல்கிறேன், இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஆ
தமிழா பாண்டியன் போய் பேசுகிறாரு, இவங்க சொல்கிறாங்க யார்?
சரி.
சுபேர் and Rajagambiran and other Anthanan, Rajagambiran Abbas Anthanan, சரிங்களா?
ம் Abbas, Rajagambiran, Abbas, Abbas. ம்
இவங்கெல்லாம் வந்து கேட்டால் வந்து இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க. யாரெல்லாம் பொய் சொல்கிறாங்க?
ம்
மூத்த பத்திரிகையாளர் பேரில் வந்து எல்லாம் இவங்கள முதல்ல இவங்கள தான் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யார்?
ம்
தமிழா பாண்டியனும் சொல்கிறாங்க, பயில்வானும் சொல்கிறாங்க, என்னையும் கூட சொல்கிறதாங்க வச்சுக்கோங்க.
பயில்வான். ஆமாம், நீங்களும் இருக்கீங்க.
நீங்கள் உண்மையை பேசுங்க, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்ல.
ம் ம்
ஏஆர் ரஹ்மான் நீங்கள் எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க? அவன் கேட்குறான், ஏஆர் ரஹ்மான் யாராவது பார்த்துருக்கீங்களா?
ம்
ஏய் என்ன கேள்வி இது, மனுஷன் தான்டா அவன்.
ஏஆராம கூட வாழ்ந்த பொண்டாட்டி தானடா குறை சொல்லணும்.
நான் இல்லை ஏஆர் ரஹ்மான் பார்த்தீங்களா, ஏஆர் ரஹ்மான் பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்களான்னு கேட்டான். மனுஷன் தானே, ஏதாவது எந்திர மனிதனா?
ம்
இல்லைங்க,
உலகத்தில் எவனுமே மியூசிக் போடாத மாதிரியும் இவர் மட்டும் தான் மியூசிக் போடுற மாதிரியும்.
அதானே. நோ மியூசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறானுங்க சார்.
இல்லை, இதுக்கு ஒரு விஷயம் சொல்றாப்புல, அவர் வந்து நம்ம தூங்க வைக்கிறதுக்காக அவர் தூங்காம முழிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காரு
அது யார் சொன்னாங்க சார்? யார் சார்? யார் அது? யார் சொன்னது?
சொன்னார்னு வச்சுக்கோங்க.
யாரும் சொன்னாங்க சார். ஒருத்தன் என்ன கேட்டால், நாமெல்லாம் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது நாம் வந்து தூங்கணுன்றதுக்காக இன்னும் நல்லா சொன்னான்.
முழிச்சு முழிச்சு தூங்க வைக்கிறது அவர் நமக்கு அப்படி இல்லை, நம்ம தூங்க வைக்கிறதுக்காக அவர் தூங்காம இசை போடுறாரு.
நம்மளை தூங்க வைக்கிறதுக்காக அவர் தூங்காமல் இசை போட்டார்.
அவரு சும்மா போட்டாரு.
என்னடா டேய், காசு எவ்வளோ போட்டார் அதை சொல்லுங்க.
ம் பெரிய
ஒரு பாடலுக்கு வந்து காசு எவ்வளோ போட்டாருன்னு அதை சொன்னீங்களா நீங்கள்?
ராணுவ வீரர் மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. நாம
இதுதான் சார் இப்போ போட்டாருன்னு சொன்னாலும் பிரச்சனையாக இருக்குது இப்போ. எது அது எவ்வளோ பெரிய சிக்கலாகுது இருக்கு.
ம்
இசையை போட்டார் இசையை போட்டாருங்க நீங்கள், நம்ம அது பிரச்சனையே கிடையாது.
ம்
தாராளமாக அவர் வந்து கோடிக்கணக்கில் பணம் வாங்கட்டும் இசை. ஆனால் ஒரு நெஞ்ச நக்கத்துக்கு ஒரு அளவு வேணாம். இவ்வளோ பேசுகிறீங்களே, கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லுங்கள். இப்போவாது நான் கேட்குறேன்டா டேய், இந்த சுபேரு, இந்த அப்பாஸு, இந்த அந்தனை, நீங்கள் அந்த 3 பேரும் சேர்ந்து நீங்கள் தான் தினமும் பார்க்குறீங்களே ஏஆர் ரஹ்மான் கிட்ட, இப்போவாவது வந்து பொது வெளியில் வந்து விவாகரத்துன்னு சொன்னதுனால காரணம் என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கடா.
அப்பாஸ். ம் ம் இன்னொரு முக்கியமான ஆளை விட்டீங்க.
யாரு?
அதாவது இந்த சீமான் விஜயலட்சுமி பிரச்சனை வந்தப்போ டெய்லி 30 வீடியோ போட்டார் ஒருத்தர், லேகிய மன்னன்.
அடே முக்தா சார், நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க.
இன்னைக்கு ஏஆர் ரஹ்மான் விஷயம்.
இவனுங்களாவது பரவாயில்ல. அவன் என்ன பண்ணிட்டான், முக்தார் என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா?
ம்
ஒரு நியூஸை போட்டானான்னு கேட்டால் 2 பேரும் இணைஞ்சிட்டாங்கன்றான்.
ம்
அதை அந்த செய்தி போட்ட உடனே என்னன்னு கேட்டால் அப்போ தான் ஏஆர் ரஹ்மான் சொல்ல பாலமாக யாரும் செயல்படாதீங்க.
ம்
எப்படி அந்த செய்தி என்னன்னு கேட்டால் ஏஆர் ரஹ்மானும் அவருடைய மனைவியும் வந்து இணைந்து வாழ முடிவெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை போடுறான். பாருங்க, எடுத்து பாருங்க.
ம்
என்னடா இதுன்னு கேட்டால் அதில் வேற குரல் கம்பீரமாக அது ஒரு குரல் வருது பாருங்க, கேட்க ரொம்ப நாராசமாக இருக்குது இந்த 24x7. என்னென்னா அந்த குரலுக்கு யார் சொந்தக்காரன்றதை முதல்ல பார்க்கணும். என்னென்னா அப்படி ஒரு குரல் என்னன்னு கேட்டால் ஏஆர் ரஹ்மானும் வந்து அவங்க சாய்ரா பண்ணவங்களும் வந்து இணைந்து வாழ்றதா வந்து முடிவெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி போடுறாங்க.
ம்
இங்கே ஏஆர் ரஹ்மான் சொல்ல கேட்டால் பிரிஞ்சது பிரிஞ்சது தான், யாரும் பாலமாக இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார்.
இல்லை, அந்த லேகிய வியாபாரி முக்தாரோட சேனல்ல ம்
நான் என்ன சொல்கிறேன் சார், லேகிய வியாபாரி சொன்னாலும் அதுவும் சிக்கலாக இருக்குது. ஒரு நாள் போன போட்டு நான் சொல்கிறான், அவன் பராக்கிரமம் அத்தனையும் சொல்கிறான் சார்.
ம் சார், ஒரு பொண்ணை வந்து அவ்வளோ கேவலமாக தமிழ்ல வைக்கிறானுங்க, அவனுக்குலாம் என்ன மரியாதை?
சார் அதுதான் சார், நீங்கள் லேகியம் வியாபாரின்னு நான் சொல்லிட்டு ஏற்கனவே அவர் சொன்னதே வந்து எனக்கு நினைவு இருக்குது.
ஆ
வந்து அவர் வந்து அதுக்கான தேடுதல் கூட எடுத்து வச்சிருக்கிறார்.
ம்
அவர் பேசுனதே இருக்குது. லேகியம் விற்று தான் அவரே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
நான் அது வந்து போட்டபோது எனக்கு ஃபோன் போட்டு, சார் நீங்கள் எப்படி இந்த மாதிரி சொல்லுவீங்க, நான் எங்கெல்லாம் நான் வந்து வேலை செஞ்சேன் தெரியுமான்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்ட்டே போட்டார். ஒரு அரை மணி நேரம் நான் நின்று இருந்து பொறுமையாக கேட்டேன். சரி சார், இப்போ என்ன சார் பண்ணணும்? இல்லை, நீங்கள் வந்து லேகியம் வியாபாரின்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்களே, அதுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொன்னேன். சரி சார், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ நேற்று வந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்குறான், அவன் எவிடன்ஸோடு கொடுக்குறேன்றான். லேகியம் வியாபாரத்துக்கு எவிடன்ஸ் இருக்குது, நான் தரேன்றான். சரி விட்டு தள்ளுங்க விடுங்க, நம்ம நண்பர் தான், அதனால் விட்டு தள்ளுங்கன்ட்டேன்.
சார், இல்லை எனக்கு என்ன கேள்வினா, இல்லை அவர் மேலே
ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்கெல்லாம் ஒரு அடியில் சேர்றீங்கல்ல, இதே சீமானை வந்து நீங்கள் எவ்வளவோ விமர்சனம் பண்ணுறீங்க, நான் பார்த்தோம்.
சீமானே செருப்பால் அடித்த விஜயலட்சுமி.
செருப்பால் அடித்த விஜயலட்சுமி எவ்வளோ நீங்கள் எத்தனை இதானே.
இப்போ ஏன் ஏஆர் ரஹ்மானுக்கு ஏன் நீ வீடியோ போடலை?
இப்போ ஏஆர் ரஹ்மான் போது கொஞ்சம் குறைஞ்சபட்சம் நீங்கள் கேட்டால் இருக்கிற விஷயத்தை மட்டும் போடுங்க.
ஆ ஆ அதுவும்
பொய்யான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால் 2 பேரும் இணைந்து வாழ முயற்சி பண்ணிட்டாங்க.
ஆ ம்
இல்லை நீங்கள் இப்படி சொல்லுங்கள், முக்தார் வந்து சமரசம் பேசுகிறாரு சொல்லுங்கள்.
இதே இப்போ சவுக்கு சங்கரா இருந்தா
இதே வந்து சவுக்கு சங்கர், சீமான், அதாவது உங்களுக்கு வேண்டப்படாதவன்னு கேட்டால் இதெல்லாம் அசைன்மெண்ட் வாங்கி செய்யறது, இப்போ புரியுதுங்களா?
ஆ ம் ம்
இப்போ இந்த விஷயத்துல ஃபேக்குன்னு எடுத்துவாங்களா, இன்னும் அந்த செய்தி அப்படியே இருக்குது.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ எல்லாருக்கும் ஆசை தான் சார், ஒன்றா சேர்ந்து வாழட்டோம்னா நம்மளும் ஆசைப்படுறோம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் ஒரு பொய்யான செய்தியை நீங்கள் போடுறீங்க.
ம்
இங்கே நீ இவனுங்கெல்லாம் என்ன சொல்கிறானுங்க, இந்த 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 சுபேர் இந்த ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதர் ஐட்டம், இந்த சுபேர், இந்த அப்பாஸ் என்ற ராஜகம்பீரன், இவங்க வந்து இந்த டீம், நான் சொல்றது வலைபேச்சு அந்தணன், இந்த பிஸ்மி இதில் இழுக்காதீங்க, பிஸ்மி பேசுறதே இல்லை அதை பற்றி.
ம் ம் முக்தார். ம் ம் இல்லை முக்தார்.
முக்தார். ஸோ இவங்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளை வந்து என்னென்னு கேட்டால் இவங்கெல்லாம் பொய்யான செய்தி. நான் என்ன சொல்கிறேன், ரைட், நாங்கள் பொய்யான செய்தியை வெளியிடுறோம்ல, உண்மைக்கு புறமான செய்தி. நீங்கள் உண்மையான செய்தி வெளியிடுங்களேன், அது அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, என்ன கேட்குறீங்கன்னா, இந்த விவாகரத்துக்கு காரணம் அது எதுக்கு சொல்லணும்?
ஆதாரத்தோட வாய் தானே பேசு.
அது அவங்க தனிப்பட்ட நடவடிக்கை. அட அறிவு கட்டவங்கள, அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ம்
தனிப்பட்ட நடவடிக்கைன்னா, விவாகரத்து தனிப்பட்ட நடவடிக்கைன்னா அதை ஏன் பொது வெளியில் வந்து சொல்கிறீங்க?
இப்போ சீமா இது ஈமான் பொண்டாட்டியை பற்றி பேசும்போதெல்லாம்
அது ஆமாம், அப்போ அதை மட்டும் இனிச்சது இல்லை உங்களுக்கு.
விஜய் த்ரிஷாவை பற்றி அவ்வளோ பேசுனீங்க.
அப்போ உங்களுக்கு பார்வை எப்படி இருக்கு?
ம்
மதம் சார்ந்த பார்வை இருக்கா இல்லையா?
ம்
இமான் வந்து கிறிஸ்துவன், என்ன வேணா பேசலாம்,
ம் ம்
அதான் நோக்கம், தப்பு இல்லை. சீமான் வந்து அவன் வந்து tamil தேசிய சித்தாந்தம் உள்ளவன், அவனை என்ன வேணா பேசலாம்.
ம் உன் ஆளை பேசுனா உனக்கு கோவம் வருது.
இதானே இப்போ நீங்கள் உருட்டுறதுலாம். இப்போ நான் கேட்குற தனிப்பட்ட நடவடிக்கை என்ன சொன்ன கேட்டால் வந்து விஜய் கட்சி நடவடிக்கை அத்தனையும் நீங்கள் பேசுறீங்க. இதே ராஜகம்பீரன், சுபேர் எல்லாமே அதுவும் தனிப்பட்ட நடவடிக்கை தானே.
ம் ம்
அவன் என்னவாதம் பண்ணிட்டு போகிறான், அதை பேசுறீங்கல்ல. இதே சுபேர், இதே வந்து ராஜகம்பீரன், இதே முக்தாரு.
ம்
அப்போ ஏஆர் ரஹ்மான் மேட்டர் மட்டும் பேசும்போது மற்றவங்க பேசுனாங்கன்னா அதெல்லாம் பொய். சரி, நீங்களும் உண்மையை பேசுங்க. அப்போ அது தனிப்பட்ட நடவடிக்கை. அப்போ எல்லாம் தானே தனிப்பட்ட நடவடிக்கை.
ம்
சீமான் மட்டும் பேசலாமா? சீமான் விஜயலட்சுமி தனிப்பட்ட நடவடிக்கை இல்லையா அது? அதை பேசலாமா? விஜய் பூஜை பண்ணா அதை பண்ணா இதை பண்ணா அவனை சங்கி நீங்க, அது தனிப்பட்ட நடவடிக்கை தானே? நெத்தியில குங்குமம் வச்சா பேசுறீங்க, அது தனிப்பட்ட நடவடிக்கை தானே? பேசல நீங்க யோக்கியங்களா? நீங்க சுபேரா சொல்றேன், அந்த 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 அப்பாஸ்ன்ற அந்த ராஜகம்பீரன் நீங்க மட்டும் பேசலாமா? அப்போ இங்க தனிப்பட்ட நடவடிக்கைனா எல்லாரும் தெரியும். ஏஆர் ரஹ்மான் ஒரு நீதி, விஜய்க்கு ஒரு நீதி, ஏஆர் ரஹ்மான் ஒரு நீதி, சீமானுக்கு ஒரு நீதி, ஏஆர் ரஹ்மான் ஒரு நீதி, மற்றவருக்கு ஒரு நீதி. என்னங்க இமானுக்கு ஒரு நீதி. இமான்னா சின்ன மியூசிக் டைரக்டர், ஏஆர் ரஹ்மானா பெரிய மியூசிக் டைரக்டர். அவரை பத்தி பேசக்கூடாதா? இங்க பொது வெளிக்கு வந்துட்டா எல்லாம் பேசுவாங்க, வழக்கு கிழக்கில் அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ணுவோம். இந்த மிரட்டெல்லாம் வச்சுக்கூடாது. முதல்ல ஒரு வீட்டு பிரச்சனை வீட்டுக்குள்ளே வைக்கிறோம் தான் சரியான ஆம்பளை.
வீட்டு பிரச்சனை வந்து வெளியே வந்து கொட்டுறான்னு சொன்னால் அப்புறம் எனக்கு எனக்கே தெரியாமல் என் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த விவாகரத்தை அறிவிக்கிறான்னு சொன்னால் நீ எப்படிப்பட்ட ஆளுமை? ஒரு மனைவியை வந்து அன்பால் கட்டி போடணும், அது முடியல உன்னால், அவ்வளோதான். அப்புறம் கேட்டால் நான் 29 வருஷமாக இருந்தேன், நான் பெரிய இசை மேதை, இசை அதனால தான் நான் சொல்கிறேன், பைபிளில் சொன்ன வசனம் சொன்னேன், பிரபஞ்சம் முழுவதும் வந்து ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் லாபம் என்ன?
இப்போ உங்களை கிறிஸ்தவ சங்கின்றானுங்களே.
ஆமாம், இப்போ இதோ சொல்லிடுவாங்க சார், இங்கே இந்த 2 ரூபா ஊப்பின்ற அந்த கூடாரத்தில் நம்மளை அடைக்க முடியாது, சரிங்களா?
ம். ம்.
சங்கின்ற அந்த வட்டத்தை நம்ம அடைக்க முடியாது. நானும் சொல்கிறேன், நான் சாதி மதங்களுக்கு நான் அப்பாற்பட்டேன், நியாயம்னா நான் பேசுவேன். உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஆர் ரஹ்மான் நம்ம மதத்தை சேர்ந்தவன், அவனை விடக்கூடாது.
ம். இமான் வந்து நம்ம வேற ஒரு மதம்,
ஈமான் வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவன், என்ன வேணால் பேசலாம்.
என்ன வேணா பேசலாம். ம்.
அதெல்லாம் தவறு. நீங்கள் பேசலன்னா பரவாயில்ல, நீங்கள் இப்போ கூட சொல்லுங்கள், நீங்கள் ஏஆர் ரஹ்மான் நீங்கள் வந்து தாராளமாக தூக்கி பிடிங்க, பக்கெட் தூக்கிட்டு போங்க, பூஜா தூக்குங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் மற்றவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்றதெல்லாம் பேசக்கூடாது. இங்கே வதந்திகள்ன்றதெல்லாம் இங்கே எத்தனையோ வதந்திகள் உண்மையாயிருக்கு.
ம்.
வதந்திக்கு காரணம் யார்?
ம்.
நான் கேட்குறேன். இப்போ ஏஆர் ரஹ்மான் இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வதந்தி இருக்குது. அந்த வதந்திக்கு வந்து யார் காரணம்? ஏஆர் ரஹ்மான் தானே காரணம், ஏஆர் ரஹ்மான் குடும்பம் தானே காரணம். தவறான விஷயம். பேசணும்னு நிறைய பேசலாம்.
ம்.
முதல்ல இந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கிற மொத்த பேருக்குமே நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லா நிகழ்ச்சியும் நீங்கள் வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது கிடையாது. ஆனால் டைவர்ஸை மட்டும் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் வந்து ஒரு பொது வெளியில் வெளியிட்டு இது எங்களுடைய ப்ரைவசின்றீங்க. எதுக்குன்னு கேட்குறேன் நான். ஏன் அதை சொல்லணும்? உங்கள் தனிப்பட்ட நடவடிக்கை, உங்களுடைய புள்ள பிறக்கும்போது சொல்கிறதில்ல, சொத்து வாங்கும்போது சொல்கிறதில்ல, உங்களுடைய எந்த சுப நிகழ்ச்சி எந்த நல்லது கிடையாது, எதுக்கு எங்களை சொல்கிறது கிடையாது. ஆனால் பொது வெளியில் வந்து கேட்டீங்கன்னா நாங்கள் டைவர்ஸ் பண்ணுறோம், எங்களுக்கு நீங்கள் வந்து எங்கள் ப்ரைவசியில் வந்து நீங்கள் வந்து தலையிடாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எதுக்குன்னு கேட்குறேன் நான். சொல்லாமல் போங்க. இப்போ இதே கூட இந்த வந்து 2 அட்வொகேட் வச்சு நீங்கள் விவாகரத்து பண்ணிட்டு போயிருந்தா ஏதாவது தெரியும் போதா சார் நமக்கு?
ம்.
அப்போ ஏதோ ஒரு பப்ளிக்கில் வந்து நீங்கள் போட்டு உடைக்கிறது எதுக்காக? உள்நோக்கம் இருக்குது. அப்போ அடுத்த ஆஃபருக்கு எதிர்பார்க்குறீங்களா?
ம்.
வெளிப்படையாக தெரிவித்தாதான் அடுத்த ஆஃபர் நமக்கு வரும்.
ம்.
அப்படி ஒரு உள்நோக்கத்தோடு சொல்கிற மாதிரி ஆயிடுது இல்லை? இங்கே எத்தனையோ துறையில் பணியாற்றுறவங்க இருக்கிறாங்க சார்,
ம். புரியுது.
அவங்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணுறது இல்லையா?
ம்.
வெவ்வேறு துறையில் இருக்கிறாங்க.
ம்.
நாட்டின் மிகப்பெரிய உயர்ந்த துறையில் பணியாற்றுறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைவர்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிச்சத்துக்கே வர்றதில்லை. அஃபிஷியல் நோட்டோட சரி, அவ்வளோதான். கோர்ட் மூலமாகவே டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான். ரகசியமாக கூட பண்ணல, கோர்ட்டில் பண்ணுறாங்க, அது வெளியே வருது. நீங்கள் தான் வந்து அவன் இந்த சினிமாக்காரன், நான் அத்தனை பேர் நான் சொல்கிறேன்,
ம்.
உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுமா?
கோடிக்கணக்கான பேர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறவங்க கூட அவன்லாம் தவறாக வழி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம்.
இதே முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
கரெக்டு.
உங்களால் சமுதாயத்துக்கு நஷ்டம் தான். நீ பெரிய இசை மேதையாக இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி உன் மியூசிக் கேட்போம், நாளைக்கு இன்னொருத்தர் மியூசிக் போட்டால் கேட்போம், அடுத்து கேட்டு போயிட்டே இருப்போம் நாங்கள்.
ம்.
இங்கே இசை எம்எஸ்சி வந்து இளையராஜா தாண்டி இங்கே பெரிய ஆள்லாம் இங்கே யாரும் கிடையாது. ஏதோ நீங்கள் சொல்லிக்கிறீங்க, நீங்களும் ஒரு 10 பாடல் போட்டீங்க, நாங்கள் கேட்குறோம். ஆனால் ரெண்டு பேரை கம்பேர் பண்ணால் நீங்கள் ஒரு ஆளே கிடையாது. எனக்கு நான் டிக்ளேர் பண்ணி சொல்கிறேன், எம்எஸ்வி இளையராஜா கம்பேர் பண்ணும்போது கேட்டால் ஏஆர் ரஹ்மான் ஒரு ஆளே கிடையாது, என்ன என் லிஸ்ட்லேயே கிடையாது.
ம். ம்.
அதுக்காக நம்ம பேசலை. இந்த ஏஆர் ரஹ்மான் மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஆளுமை, அவனுக்காக தான் நான் சொல்கிறேன் இந்த வார்த்தையை. நீ என்னை கேட்டால் வந்து ஏஆர் ரஹ்மான் பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னு ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது, அதுவும் இளையராஜா கம்பேர் பண்ணுறதுலாம் சான்ஸே கிடையாது.
ம்.
அவன் தலைமுறை 10 தலைமுறை கடந்து கேட்கலாம் அந்த பாட்டை. 10 தலைமுறை இளையராஜா பாட்டை கேட்க முடியும், ஏஆர் ரஹ்மான் பாட்டை கேட்க முடியாது. நான் எழுதி தரேன் வேணா உங்களுக்கு.
ம்.
இளையராஜா பாட்டு 10 தலைமுறை கடந்து கேட்க முடியும். எம்எஸ் வந்து கிட்டத்தட்ட அப்படிதான். உங்களாம் இன்னும் அடுத்த தலைமுறை கேட்க முடியாது உங்கள் பாட்டை.
ம்.
எத்தனை பாட்டு வந்து ஏஆர் ரஹ்மான் பாட்டு குப்பை மாதிரி இருக்குது தெரியுமா?
ம்.
போட சொல்லுங்க கேஸ் இதுக்கு, நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இங்கே பேசுகிறவங்க அத்தனை பேரும் கழுத்தை நெரிசலான்னு பேசாதீங்க. யாருக்கும் இங்கே உங்கள் குடும்பத்தை எடுத்து பேசுறதுக்கு விருப்பம் கிடையாது. முதல்ல அந்த மாதிரி குடும்பமாக கூட தெரியல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அம்மா அப்பா டைவர்ஸ் பண்ணுறாங்க, பையன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான், லைக் கொடுக்குறான், எல்லாம் பார்த்து தானே இருக்கும்.
ஓகே, நன்றி.
குடும்பமாக அதுன்ற மாதிரி இருக்குது. சொல்ல தெரியுங்களா? குடும்பமாடா அது, அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம அதெல்லாம் கேலி பண்ணுறதுல கிண்டல் பண்ணுறது நமக்கு அது தேவையில்லை.
ம்.
சாதாரண குடும்பங்கள்லாம் அப்படி கிடையாது சார். கதர்வாங்க பிள்ளைங்க, அம்மா அப்பா வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
ஆனால் நம்ம நிறைய பேசணும் அதெல்லாம். அதனால தான் நம்ம சொன்னோம் இதெல்லாம் பேசினா ரொம்ப ப்ரைவேட்டாக பேசுகிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு.
ம்.
இங்கே யாரும் அந்த வழக்கு கிழக்கு இதுக்கெல்லாம் பயப்படுறதான் கிடையாது. போடுங்க வழக்கு பார்த்துக்கலாம்.
ம். இல்லை.
உங்ககிட்ட என்ன குறை இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
பேசணும்னா நம்ம கூட நான் கூட வழக்கு போடலாம். tamil தாயின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட ஒரு வழக்கு போடலாம்.
tamil தாயா tamil பேயா அது?
tamil பேய் மாதிரி தான் இருக்குது. அப்படி உங்களுக்கு என்ன அந்த உரிமை இருக்குது?
ம்.
இப்போ நான் கூட வழக்கு போடலாம்ல.
ம்.
tamil தாயின்றது ஒரு கேட்டால் ஒரு சமூகத்தோட அடையாளம்.
ஆமாம்,
நீங்கள் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உதவியாளர் ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்கள தான் இவங்க படம் பிடிச்சி காட்டியிருக்கிறாரு, எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு ஒரு வழக்கு போட்டால் எப்படி இருக்கும்?
அப்படிதான் எல்லாரும். ம்.
போடலாமா வழக்கு?
சரி, tamil மேலே இவ்வளோ அக்கறை இருந்தா 29 வருஷமா அவன் பொண்டாட்டிக்கு தமிழை கற்றுக் கொடுக்கலையே, அதானே கேட்க.
அதை தான் சார், அதுதான் சார் நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் யாருன்னு நான் இப்போ புரியுதுங்களா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ஒரு மிதமிஞ்சி போகும்போது தான் இதெல்லாம் ஆகும். இப்போ ஏ தாய்மண்ணே வணக்கம்னு பாட்டு போடுங்க, உங்களை பாராட்டும்.
கேள்விகள் வருது. ம்.
ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்கே வந்து நிற்குது பார்த்தீங்களா?
அவசியம். நான் இப்போ சொல்கிறேன், உங்களை வந்து இப்போ யாரெல்லாம் முட்டு கொடுக்குறானோ ஏஆர் ரஹ்மான் அவங்க தான் சிக்கலை ஏற்படுத்துகிறாங்க.
ம்
யாரெல்லாம் இப்போ ட்விட்டரில் எடுத்து பாருங்கள், இந்த முட்டு கொடுக்குற நிற்க முடியுமா? நான் கேட்குறேன், இந்த முட்டு கொடுக்குறவங்க எவனாவது நிற்க முடியுமா சார் ட்விட்டரில்?
ம் ம் கரெக்ட். ம்
சமூக வலைதளம்ன்றது மிகப்பெரிய கடல் அது. அதே சமூக வலைதளம் தான் உங்களை ஆகா ஓகோன்னு பாராட்டினது. அன்றைக்கி நல்லா இருந்ததில்ல, அன்றைக்கி நல்லா இருந்ததில்ல,
ம் கரெக்ட்.
இசை புயல் பாராட்டும் போது நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து உங்கள் கருப்பு பக்கம் இந்த வந்து புரட்டும் போது கஷ்டமாக இருக்குது. இங்கே எல்லாருக்கும் ஒரு இது இருக்குது சார், வாழ்க்கை திறந்த புத்தகம்னு சொல்லுவாங்க.
நன்றி, வணக்கம்.
திறந்த புத்தகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சில நேரத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து மூடி வைப்பாங்க.
ம்
அதில் ஒரு நபராக ஏஆர் ரஹ்மான்றது ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு பதில் வந்து அவர் தான் சொல்லணும், அவருடைய துணைவியார் மட்டும்தான் சொல்லணும்.
ம்
அதை தாண்டி வேறு எந்த எடுப்புகளும் முறவாசல்களும் சொல்லக்கூடாது.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.